வைத்தார்.
ஆக சரி.
கெட்டி பாருங்கள். வன்னி மர புதலை கொண்டு வைத்து விட்டு கீழே இறங்கினார்.
சரிதான்.
தர்மராஜன் ஒரு சாபத்தை போடுகின்றார்.
என்ன போடுகின்றார்கள்?
அதாவது இந்த ஆயுதம் தன்னை நானாகி என் தம்பியாகி காண்டிபனை எடுத்தால் ஆயுதமாக இருக்க வேண்டும்.
அம்மா. சரி. சரி. சரி.
மத்த யார் வந்து தொட்டாலும் பார்த்தாலும் இது பாம்பாகவே போக கடவுது
அம்மா என்று ஒரு சாபத்தை போட்டுவிட்டு பாருங்கள். வீமனை சென்று மறுபடியும் உன்னுடைய கருவியை மட்டும் எடுத்து வா என்று சொல்ல, வீமன் சென்று பார்த்த உடனே உள்ளே பாம்பு தெரிந்தது வீமனுக்கு.
சரி.
பாம்பு என்று சொன்னால் வீமனுக்கு மிகப்பெரிய அச்சம்.
அச்சா.
ஆமா.
மரத்தை விட்டு கீழே குதித்தார்.
சரி.
ம்.
உடனே பார்த்த தர்மராஜன், தம்பி எப்பேற்பட்ட மாவீரன் நீ, பீமா, நீனே இப்படி பாம்புக்கு பயந்துட்டியப்பா.
என்னன்னா அம்மா என்ன செய்யறதுன்னா பாம்புன்னா படை நடுக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கும் ஒரு சின்ன நடுக்கம் தான்.
ஆமா.
அம்மா 50 பேர் அடிக்கிற வீரனா இருப்பான். 50 பேர் அடிக்கக்கூடிய வீரனாக இருப்பான்.
ஆமா.
ஒரு பட்டாம்பூச்சி மேல விழுந்துட்டா துடிச்சிருவான். இப்படி ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன சிக்கல் இருக்கும் வாழ்க்கையில.
ஆ.
இருக்கு.
நாளும் பேசதான் செய்வேன். பாம்பை கண்ட கிட்டத்துல போகவே மாட்டேன், அதை அடிக்கவும் மாட்டேன்.
ஆமா.
இவனும் பாரு, தவளை கண்ட ஓடுவான், பல்லி கண்ட ஓடுறான், கரப்பாம்பூச்சி எந்த பூச்சை பார்த்தாலும் சரிதான்.
சரி. சரி. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளியெல்லாம் பாரு, அதை பார்த்து பயப்படக்கூடாது. அது நமக்கு மிகப்பெரிய நன்மை செய்து கொண்டிருக்கின்றது.
ஆமா.
சரி.
தேவையில்லாத விஷ பூச்சிகள் எல்லாம் அதை பிடிச்சி சாப்பிட்டுட்டே இருக்கும். பள்ளி வீட்டுக்குள்ள இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு நம் நன்மை.
சரி.
அது உண்மைதான்ப்பா.
ஆனா அடிச்சு கொண்டு சரி.
எத்தனை பூச்சி சாப்பிட்றோம், ரொம்ப நன்மைதான்.
அம்மா சரி.
இனிமே தவளை கறி சாப்பிடணும்.
சைனாவுக்கு போ. ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற தவளை எப்படி சாப்பிடு?
சாப்பிடு, மனம் போல சாப்பிடுமா.
சரி.
கறி வாங்க மிச்சம் மிச்சம் தானே.
அம்மா என்ன?
பாருங்கள், பார்த்தா தர்மராஜன்.
சரி.
அப்ப தம்பிமார்களே, பீமா, இனிமே எதுவும் பிரச்சனை வந்தா இந்த பக்கம் வருவியா நீ?
என்ன அண்ணா? அண்ணா ஐயோ உண்மையிலே பாருங்கள், இந்த வன்னிய மரம் எந்த திசை நேர் நிற்கின்றதோ அங்க தலை வைத்து கூட படுக்க மாட்டேன்னா.
இவ்வாறு பாம்பு என்று பயப்பட வேண்டாம்.
ஒரு சில பேர் அப்படித்தானே, பாம்பத்து நேர் ஒரு நாள் போகும்போது பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, திரும்ப 3 மாசம் அந்த பக்கம் போக மாட்டாங்க.
ஆமா.
ஏன் இவன் வீட்டுக்குள்ள பாம்பு வந்துச்சு, இவனை வீட்டு பக்கம் போகாம இருக்கா?
சரி.
ம்.
பார்த்துட்டே இருப்பேன். இந்த சைடு இந்த வருமா, இந்த சைடு.
சரி.
அந்த அச்சம் இருக்கும், இருந்தாலும் போய் தானே ஆகணும்.
ஆமா.
ஆமா.
பாருங்கள் தம்பி பரந்தாமன் இந்த ஆயுதங்களுக்கு பாதுகாப்பாகவே இருக்கின்றார்.
சரி. என்ன? ஆமா.
சரி.
தம்பிமார்களை, நான் முதல் முறையாக செல்கின்றேன்.
என்னன்னா ஆக
அதன் பின் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வர வேண்டும்.
ஆமா.
உடனே வந்துட்டீங்கன்னா அங்கே விராடராஜனுக்கு சந்தேகம் வந்துடும்.
சரி.
ஆகையினால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முறைப்படி ஒவ்வொரு பேராக வர வேண்டும்.
சரி. சரி.
ஆமா பாஞ்சாலி, பத்திரமா வந்து சேருவோமா?
என்ன? சரி, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரட்டுமா?
ம்.
என்ன பண்றது? உங்க 5 பேருக்கும் நான் கெட்டுப்பட்டு இப்படிதான் இருக்கேன்.
அன்னைக்கு இருந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறேன்.
5 பேரும் கெட்டுப்பட்டு இவ்வளவு கஷ்டமா இருக்கு.
சரி. ரொம்ப சிக்கலா இருக்கு.
வேற வழியில கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
அது ஏதாவது சோகமா சொல்றாளாம்மா? ஆமா, வருத்தம் இல்லை.
சிரிச்சிட்டு சொல்றா.
அதையும் பாரு, சோகத்தையும் ஒரு சிரிப்பா சொல்லிட்டோம்னா பிரச்சனை இல்லை.
சரி. புருஷ மனசு நோகாது இல்லம்மா.
ஆமா.
சரி வர.
பார்த்தா தர்மராஜன்
ஆமா.
ஆக சரி.
தம்பிமாரிடத்தில் விடைபெற்று, மனைவிடத்தில் விடைபெற்று மற்ற நாடாய் ராடபுரத்தில் செல்ல வேண்டும் என்று சொல்லி இப்படி வருகின்ற பாருங்கள்.
அம்மா சரியா எப்படி மாறிட்டார்கள்?
வேதியராய் வடிவம் கொண்டே வடிவம் கொண்டே
ஆமா, வடிவம் கொண்டு
வேந்தனோட சபையில் வாரா,
சபையில் வரா வரா.
சபையில்
போடி வேதியராய் வடிவம் கொண்டு வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டே
அந்த வேந்தனோட சபையில் வாரா சபையில் வாரா சபையில் வாரா
அந்தணராய் வடிவம் கொண்டே வடிவம்
கொண்டே வடிவம் கொண்டே
வடிவம் கொண்டு
அரசனுக்கு குருவாக இங்கே குருவாக
வாக குருவாக
ஓடை அந்தணராய் வடிவம் கொண்டு வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டே
அந்த அரசனுக்கு குருவாக குருவா ஆமா குருவாகி
மச்ச நாடு ஆனதிலே
யானதிலே
ஆனதிலே
மகிழ்வுடனே அவர் வாரார்
அரார் அவர் வாரார் வாரார்
அவர் வாரார்.
ஆமா மச்ச நாடு ஆனதிலே ஆனதிலே மகிழ்வுடனே அவர் வாரார் அவர் ஆமா அவர் வாரார்.
ஆனதிலே.
ஐவேருக்கு ஒன்று தர்மராஜன் மச்ச நாடாய் விராடபுரத்திலே மறைந்து வாசம் அளிக்க போக வேண்டும் என்று சொல்லி அப்படியே புறப்பட்டார்.
சரி. அம்மா சரி சரிதான்.
நேரே பாருங்கள், வரும்பொழுது வேதியராக வடிவம் எடுத்தார்.
அம்மா சபாஷ்.
அவருங்கள் பிராமணராக வடிவம் எடுத்து
அகா அம்மா அழகாக முன்குடும்பி கட்டினார்கள்.
ஆமா.
சரி.
நெற்றியிலே பாருங்கள் அழகாக விபூதி பட்டை போட்டார்கள். முப்பரி நூல் பூணூல் போட்டார்கள்.
சரி.
ஆமா.
அருமையான சுத்தமான தூய்மையான வெள்ளை ஆடை உடுத்தார்கள்.
சரி.
ஆமா.
கையிலே பாருங்கள் பஞ்சாங்கம் குறி சொல்லக்கூடிய ஏடை கையில் எடுத்தார்கள்.
சரி.
பார்ப்பதற்கு உண்மையிலேயே ஒரு அந்தணர் கலைகளை கற்ற ஒரு அந்தணர் இப்படி இருப்பாரா அது போன்று பாருங்கள் தர்மராஜன் பார்ப்பதற்கு காட்சி கொடுத்தார்கள்.
ஆமா.
சரி.
எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்படி ஒரு அந்தணராக வடிவெடுத்து
ஆமாம்.
அழகாக மச்ச நாடாய் விராடபுரத்திற்கு வருகின்றார்கள்.
சரி.
விராடபுரத்திலே தூதுவர் முன்பில் வந்தார்கள்.
அம்மா சரி.
ஏன்னா உள்ளே செல்லும் போது காவலிடத்தில் விடைபெற்றால் செல்ல வேண்டும்.
அம்மா சரி.
அப்படி அவரிடத்தில் விடைபெற்றார். வர தூதுவர் உடனே என்ன சொன்னார்? ஐயா உள்ளே போகலாமா?
என்னதான் பாருங்க, ஒரு சில பேர் ஆட்களை பார்த்த உடனே பாருங்க தடை எதுவுமே இருக்காது.
ஆமா.
அதுபோன்று தர்மராஜன் வருகின்ற பொழுது அவருடைய அந்த உருவத்தை பார்த்த பொழுது, அந்த கோலத்தை பார்த்த பொழுது அந்த காவலன் எந்த ஊரு ஏன் எதற்கென்றே கேட்கவில்லை.
சரி.
அரசரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி தர்மராஜன் சொல்லுகின்றார்கள்.
ஆமா.
வாயில் காவலன் ஐயா சென்று பாருங்கள் என்று சொல்லி வணங்குகின்றார்.
சரி.
ஆகா.
அதான் ஒரு சில தோற்றங்கள் பாரு, ஒரு சில பேர் உடனே அப்படியே மயக்கிறோம்.
ஆமா.
அதான் ஒரு சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, எப்ப 50 பேருக்கு மத்தியில் பேசுறாங்கன்னா அத்தனை பேரையும் வாய் அடைச்சிருவாப்பா அப்படிம்பாங்க.
என்ன?
ஏன்னா அந்த பேச்சு தொனி அது ஒன்று.
ம்.
இந்த தர்மராஜனை பார்த்த உடனே ஒரு அந்தணர் போடு அப்படியே இருந்த உடனே பாருங்க உள்ள போங்கன்னு சொல்லிட்டார் தூதுவர்.
அவர் உடனே வருகின்றார் சபைக்கு.
சரி.
சபையில் வருவதைக் கண்ட விராடராஜன் அப்படின்னு அமர்ந்திருக்கின்றார்.
அம்மா விராடராஜன் வாழ்க, விராட நாடு வாழ்க,
ஆ.
மகிழ்ச்சி.
மச்ச நாடு வாழ்க, அரசே வணக்கம்.
வாழ்க. வணக்கம்.
வருக பிராமணரே, அந்தணரே வருக.
வந்தோம் வந்தோம்.
ஆமா.
தங்களுக்கு எந்த நாடு?
அரசே எனக்கு அஸ்தினாபுரத்தின் ஒரு பகுதியாகப்பட்ட இந்திரபிரசித்தம்.
இந்திரபிரஸ்தவம்.
அம்மா அமர்ந்தோம்.
முதல்ல அமருங்கள். ஆமா, இந்திரபிரஸ்தவம் இங்கு வந்த காரணம்?
என்ன உங்களுடைய நாட்டிலே உங்களுடைய அவையிலே ஒரு ஆண்டு காலம் வேலை செய்யலாம் என்று வந்திருக்கின்ற அரசே.
அப்படி தங்களுக்கு என்ன வேலை தெரியும் வேதியரே?
சரி சரி.
அரசே பாருங்கள், 64 கலைகளிலே பாருங்கள் ஒரு சில கலைகளை நாம் தெளிவாக கற்றிருக்கின்றோம்.
ம்.
ஆமா.
அப்ப பாருங்கள், வருங்காலம், நிகழ்காலம், போகுங்காலம் என்று சொல்லக்கூடிய மூன்று காலங்களையும் கணித்து சொல்வேன்.
சரி.
சிற்பக்கலையை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றேன்.
ம்.
அதுபோன்று பாருங்கள், பிறப்பியத்தை பார்ப்பேன்.
ம்.
ஆகா.
கோடு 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 குறி சொல்வேன், கைரேகை குறி சொல்வேன், கெவிலி குறி சொல்வேன்.
அதெல்லாம் தெரியுமா? சந்தோஷம்.
இப்படி ஓரளவுக்கு 64 அந்த கலைகளிலே குறிப்பிட்ட கலையை நாம் தெளிவாக கற்று வைத்திருக்கின்றோம்.
ஆமா.
மகிழ்ச்சி வேதியரே.
என்ன?
அப்படின்னு சொன்னால் கை குறிப்பு அழகா பார்த்து சொல்வீர்கள்.
அம்மா, பரவாயில்ல, யாருக்கு பார்க்க வேண்டும்?
மந்திரிக்கு பார்க்கணும். ரொம்ப நாளா குழப்பத்திலே இருக்காரு.
இது உங்களுடைய அமைச்சர்.
அமைச்சர்
ஆமா ஆமா ஆமா.
அமைச்சருக்கு கைக்குறி பார்க்க வேண்டுமா?
பார்த்து சொல்லுங்கள்.
பார்க்க வேண்டும்.
கோடு குறி. கையை நீட்டுங்க அப்படி
ம்.
கையை கொடுங்கள்.
இருங்க.
கொஞ்சம் தள்ளி வைங்க, என்ன கண்ணு சரியா தெரியாது.
கிட்டது பார்வை கொஞ்சம் மங்கல்.
இப்படியே நீட்டிட்டு இருந்தா எனக்கு கை வலி.
அப்படி வச்சா எப்படி தெரியும்? இப்படி இப்படி வைங்க. அப்படி
கை வலிக்குதான்ப்பா அவளுக்கு,
ஆ.
அப்ப இது வச்சுக்கோங்க.
மந்திரி அமைச்சருக்கு.
ஆமா.
எதுக்கு?
இதுக்குதான் நேர வைக்க சொல்லியிருக்காரு.
அது அழுக்கா இருக்கு.
என்னையா வேதியர் சாஸ்திரம் படித்தவர் இப்படியா காரித்து போங்க.
ஐயா, நான் குறி சொல்லும் போது ஒரே பதில் தான், ரெண்டே பதில் தான் வர்றோம்.
என்ன?
ஒன்று உண்டு அல்ல இல்லை.
சரி. ஆ சரி.
திரும்ப எதுவும் பேசக்கூடாது. உங்களுடைய கோடை பார்த்து நான் சொல்லுகின்ற பொழுது இதனுடைய பலன் என்ன சொல்கின்றேன் தெரியுமா?
ம்.
என்ன?
நீங்க தூங்குகின்ற பொழுது உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டே தூங்குவீர்கள், சரியா?
இல்ல, நான் கண்ணை திறந்து வச்சுட்டே தூங்குவேன்.
கேட்டதுக்கு பதில் சொல்லணும்.
அவன் முக்காகன்ல தான் தூங்குவான்.
சரி,
ஆமா, கரெக்டு தான்.
சரி.
சரிதானே?
ஆ சரிதான்.
நீங்கள் நடக்கின்ற பொழுது உங்களுடைய கால்களை கொண்டு நடப்பீர்கள்.
இல்ல, நான் கையால நடப்பேன்.
ம். ஆமா.
சொன்னது சரியா சரியில்லையா? அது மட்டும் சரிதானே?
ஆ சரிதான் ஐயா, சரிதான்.
நீங்க சாப்பிடுகின்ற பொழுது இந்த கையால் அள்ளி வாய் வழியாக சாப்பிடுவீர்கள்.
சரி.
ஆமா, இது தெரியாம போச்சு. ஆமா, சரிதான்.
சரிதானே? சொன்னது சரியா?
ஆ சரி.
சரிதானே?
ஆமா,
நீங்கள் யார் எந்த சொல்லை சொன்னாலும் நீங்க அந்த சொல்லை நீங்கள் எந்த வழியாக கேட்பீர்கள் சொன்னால் உங்களுடைய காது வழியாக கேட்பீர்கள்.
நான் வாயால கேட்பேன்.
சரி. அப்படியா?
சொன்னது சரியா தப்பா?
ஆ சரிதான்.
சரிதானே? காது வழியாக தானே கேட்பீங்க, உண்மைதானே?
ஆமா, உண்மைதான்.
எப்படி பார்த்தாலும்
ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குமே?
ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு.
ஆயிட்டுல?
ஆயிட்டு.
ரெண்டு பிள்ளை இருக்கணுமே, இருக்குல்ல?
ஆமா ஆமா.
இந்த ரெண்டு பிள்ளையில ஒரு பிள்ளை உங்களுக்கு பிறந்தது,
சரி.
ம்.
ஆமா
இன்னொன்னு ஊருக்கு பிறந்தது.
ஆகா.
அந்த வாழை மட்டை எடு, பச்சை மட்டை எடு, தோழி உரிப்போம்.
எது எதுக்கு?
என்னய்யா குடும்பத்தில் வரைக்கும் குழப்பத்தை உண்டு பண்ணுவே?
அதான் பிரித்து கேட்க வேண்டும், பிரித்து சொல்ல வேண்டும்.
அதானே ஊருக்கு பிறந்தது, உங்களுக்கு பிறந்தது.
இப்ப ரெண்டு பிள்ளை இருக்குல்ல, இல்ல
ம்.
ஆமா.
எத்தனை ஆண் பிள்ளைகள் எத்தனை பெண் பிள்ளைகள் இருக்குல்ல?
ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. ஆமா.
அப்ப ஆண் குழந்தை கடைசி காலம் வரை நம்ம கூடவே இருக்கும்.
சரி.
பெண் குழந்தை எப்படியாவது ஒரு 25 வயசு ஆனவர்னு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சுக்கோங்க, தள்ளி விட்டுறது தானே. அது இன்னொரு ஊருக்கு போற பிள்ளை தானே,
ஆமா.
அதை விட சாக்கடையில் பிடிச்சி தள்ளி விடலாம்.
தள்ளி விடுற மாதிரி தானே இருக்கு நிறையா.
விசாரிக்காம தள்ளி விட்டுறாங்க.
சரி, விசாரிக்கிறாங்க, கண்டுபிடிக்க முடியல.
அவ்வாறு முடியல.
இந்த சண்டாள கண்டுபிடிக்க முடியல அம்மா.
ஆமா.
என்ன செய்து ஒன்னே கண்டுபிடிக்க முடியல.
சரி, ஆக அம்மா சபாஸ்.
என்ன செய்ய முடியும்? ஓ, அதான் அது ஊருக்கு பிறந்தது. அப்ப ஆண் குழந்தை கடைசி வரை கூட இருக்கும்.
ஆ சபாஸ்.
இவருக்கு பிறந்தது.
சரி, என்ன என்ன?
ஐயா வேதியரை விவரமா சொல்லிட்டீங்க.
ரொம்ப நன்றி.
சரி, மகிழ்ச்சி.
ரொம்ப அறிவாளி. உங்களை மாதிரி அறிவுள்ளவங்க உலகத்திலே பார்க்க முடியாது.
சரி.
பதில குறிப்புன்னு அப்படி சரியா சொல்லுவீங்க. குறி சொல்றது
ம்.
ஆ
அப்ப அந்த பள்ளி சாஸ்திரம், எலி சாஸ்திரம்
எலிலாம் தற்சமயம் கைவசம் இல்லை, கிளியும் கைவசம் இல்லை,
சரி. இல்ல.
ஆமா.
பெருச்சாலியா இருக்கா?
இல்லை. அதனால அந்த குறிகள்லாம் சொல்ல முடியாது.
ம்.
ஆமா.
ஆனா பள்ளி கவுளி குறிப்பு என்ன சொல்லலாம்?
சரி.
ஓ, அந்த பள்ளி சாஸ்திரம் ஒழுங்கா சொல்லணும்.
ஆ சரியா சொல்றீங்க.
சரி.
அடிக்கடி வீட்டை சுத்தி சுத்தி ஒரே கெவிலியா தான் அடிக்கி.
உங்க வீட்டை சுத்தி கண்டுபிடிக்கணுமா?
நீங்க சொல்றத வச்சுதான் கண்டுபிடிக்கணும்.
ஐயா பாருங்க, உங்க வீட்டை சுத்தி கவுளியா அடிக்கணும், எந்தெந்த பக்கத்துல கவுளி சத்தம் போட்டா என்னென்ன நடக்கும்னு சிறப்பா சொல்றேன்.
ஆ.
ஆ
ஆமா.
சொல்லுங்க.
அரசே, வடக்கே கவிழி சொன்ன குட்டையன் எல்லாம் கட்டையனாகுவான்.
சரி.
என்னது?
குட்டையெல்லாம் கட்டையனாகுவான். சரி, ஆ சொன்னது சரியா தப்பா?
அப்படிதான்ப்பா சொல்லுவாங்க. அப்ப நெட்டையன்னா வளர்த்தியா இருந்தா நெட்டையன்னு சொல்லுவாங்க.
இப்ப நான் சொன்னதுல தப்பு இருக்கா?
ரைட்.
சரிதான்ப்பா, சரிதான்.
சரிதானே? அப்புறம் என்ன? அரசே, மேற்கே கவிழி சொன்ன மேகம் இருந்தா மழை பொழியும்.
ம். கண்டிப்பா.
மேகம் இருந்தா கண்டிப்பா மழை பொழியும்.
பொழியும் தானே?
ஆமாப்பா, உண்மைதான்.
சரிதானே?
சரிதான்,
அரசே, தெற்கே கெவிலி சொன்ன செத்தவன் எல்லாம் பிணமாகுவான்.
கண்டிப்பா.
சரிதானே?
அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க சரியா சொல்லிட்டீங்க.
சரிதானே? அப்படி சொல்லுங்க.
நீங்க எப்படிப்பட்ட ஆளு?
சொன்னது சரிதானே அரசே?
பயங்கர ஆளு.
அரசே, கிழக்கே கெவிலி சொன்ன ஊர்ல உள்ள கிழவி எல்லாம் பெரிய மனுஷி ஆகுவான்.
ஆமா.
பாட்டி அந்த சேர் எடுத்துட்டு வந்து இந்த மொட்டை மண்டையில் நடு மண்டையில போடுங்க.
ஏன் எதுக்கு கேட்கமா?
ஒண்ணு சேர் உடையும், மண்டை உடையும்.
எதுக்கு இப்போ எப்போ பெரியவங்களும் என்ன சொல்லுவாங்க, ஒரு பைசானவங்க வந்தா பெரிய மனுஷி வர்றாங்க.
எதுக்கா பாட்டி எப்படி பெரிய மனுஷன் ஆக முடியும்?
ஆமா.
அவ ஒரு ஆம்பளை ஆள் பெரிய ஆள் வந்தாச்சுன்னு சொல்லுவாங்க, தாத்தாவை பார்த்துன்னு சொல்லுவாங்க, பெரிய ஆள் வர்றாங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
ஆமா, தாத்தா என்ன சிரிப்பு பாத்தியா?
அதே மாதிரி பாரு, கிழவின்னு சொன்னா அதுக்கு தமிழ்ல இன்னொரு பேர் இருக்குமா?
என்ன?
என்ன?
கிழவின்னு சொன்னா அழகின்னு பொருள்.
அதுவும் நல்லா தான் இருக்கு. அழகி.
தாத்தாக்கு செட்டு பல்லு வைக்கணுமா?
எதுக்கு
சாப்பிட முடியல, வண்டி
ஏன்னா சப்பாத்தி சாப்பிடும் போது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
இந்த பாரு, இத்தனை வயசு பிறகு எவ்வளவு நேரத்தும் பாட்டு முடிய வரை இருந்திருக்காங்க.
இழுக்கலையா? ஆமா.
இன்னைக்கும் இருப்பாங்க, நாளைக்கும் இருப்பாங்க.
சரி.
இருக்கணும்ல?
ஆமா, பாத்தியா எவ்வளவு அழகா கவனமா உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
ஏம்மா, அந்த காலத்துல சாப்பிட்ட சாப்பாடு அப்படி சாப்பாடு,
ஆமா,
ஆமா.
எது அதாவது எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை,
ஆமா.
சரி.
எதை பற்றி அச்சப்படுவது கிடையாது, எதை பற்றி கவலைப்படுவது கிடையாது. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்ந்தவர்கள்.
ஆமா.
அவர்கள் இருக்கும் வரை சிறப்பாக இருப்பார்கள்.
ம்.
அது சரி.
நீங்கள்லாம் ஆசையோடு கவலைப்பட்டு துன்பப்பட்டு அது இல்லையா இது இல்லையா அப்படி இப்படி நொந்து வெந்து இருக்கிற உடம்பெல்லாம் கெடுத்து எங்க அண்ணன் மாதிரி திங்க தெரியாம தின்னு.
கெடுத்து
தின்னு. ஆமா.
அவங்க அப்படி இல்லை,
சரி,
ஆமாய்யா ஆ.
அப்படி ஜம்முன்னு இருக்காங்கல்ல.
சபாஸ்.
ஆகா.
பாருங்கள் ஐயா, வேதியரை சிறப்பான ஒரு கெவலி சாஸ்திரம் சொன்னீர்கள்.
என்ன என்ன? சரி, மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் பெயர் என்ன?
என்னுடைய பேர் கங்காப்பட்டர்.
இதனால் வரை எங்கே வேலை பார்த்தீர்கள்?
அஸ்தினாபுரத்தின் ஒரு பகுதியாகப்பட்ட இந்திரபிரசித்தத்தை ஆட்சி செய்த தர்மநந்தனிடத்திலே தர்மநந்தனுடைய அமையிலே தர்மருக்கு நான் ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு குருவாக அமர்ந்திருந்தேன் அரசே.
தர்மராஜனுக்கே குருவாக இருந்திருக்கிறீர்கள்.
அம்மா சரி, குருவாக இது போன்று பாருங்கள், வருங்காலம் நிகழ்காலம் போகாலம் என்று சொல்லக்கூடிய அந்த காலங்கள் எல்லாம் கணித்து சொல்லிக் கொண்டிருந்தேன்.
மகிழ்ச்சி. ஐயா கங்கப்பட்டரே,
சரி.
ரொம்ப மகிழ்ச்சி.
சரி சரி, என்ன
எனக்கு குருவாக அமர்ந்திருக்கலாம். ஆனால் ஒன்றே, உங்களை பார்க்கும் பொழுது ஒரு சின்ன சந்தேகம்.
அப்படி என்னை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன ஐயப்பாடு வருகின்றது?
உங்களை பார்க்கக்கூடிய சமயம் வேதியராய் தெரியவில்லை,
சரிதான். ஆமா எது என்றாய் தெரியவில்லை.
ஒரே வேந்தனை போல் தோன்றுவதையா,
தோன்றுதையா
ஆமா, வேதியராய் தெரியவில்லை.
ஒரே
வேதியராய் தெரியவில்லை,
ஆமா, வேந்தனை போல் தோணுதையா.
அந்தணராய் தெரிய
தெரியவில்லை
ஒரு அரசனை
போல் தோன்றுதையா
என்று கேட்கவராட
ராஜே
மா என்று கேட்கிறானே ராஜன்.
ஏது சொல்வார் தருமராஜன்?
ராஜே
ஆமா, என்று கேட்கிறானே ராஜன்.
என்று கேட்க பிராடே ராஜே.
ஏது சொல்வார் தருமராஜன்?
ஐயா கங்கபட்டரை, உங்களை பார்க்கக்கூடிய சமயம் ஒரு வேதியராக தெரியவில்லை, ஒரு நாட்டிற்கு வேந்தன் போல் காட்சி கொடுக்கின்றீர்கள்.
என்ன? சரி சரி, சபாஷ்.
அந்தணராக தெரியவில்லை, ஒரு நாட்டிற்கு அரசன் போல் காட்சி கொடுக்கின்றீர்கள்.
சரி, சரி, எதை வைத்து சொல்லுகின்றீர்கள்?
காரணம் என்னவென்றால்,
எந்த அடையாளத்தை வைத்து என்னை பார்த்து தாங்கள் அப்படி சொல்லுகின்றீர்கள் அரசே?
அடையாமல் இல்லாமல் சொல்வேனா?
என்ன?
உங்களை சிரசம் பாருங்கள்.
ஆகா,
அந்த தலையிலே கிரீடம் வைத்த காய்ப்பு இருக்கின்றது.
சரி அம்மா,
உங்கள் இடது கரத்தை நீட்டுங்கள். இங்க செங்கோல் பிடித்த காய்ப்பு இருக்கின்றது.
சரி,
ஆகையினால் தாங்கள் ஒரு அந்தணரா இல்லை ஒரு நாட்டிற்கு அரசனா என ஒரு சின்ன சந்தேகம்.
சரி. அரசே, நீங்கள் கேட்பதில் நியாயம் இருக்கின்றது.
ம்,
ஆமா.
பாருங்கள், நான் அந்த தர்மருடைய அவையிலே நான் அமர்ந்திருக்கக்கூடிய காலத்தில் தர்மராஜன் எங்கேயாவது சென்றார்கள் என்று சொன்னால் அந்த சமயத்திலே பாருங்கள், அவர் தலையில் இருக்கக்கூடிய அந்த முடியை அந்த திருமுடியினுடைய தலையிலே வைத்துவிட்டு
சரி.
சரி
ஆமா.
அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த செங்கோலையினுடைய கையிலே கொடுத்து விட்டு என்னை அரியணையிலே அமர வைத்து செல்வார்கள்.
ஆமா,
சரி
சரி
சரி.
அதுபோன்று அடிக்கடி அந்த செங்கோலையும் இந்த கிரீடத்தையும் நான் தாங்கக்கூடிய காரணத்தினால் இந்த வடுக்கல் உங்களுக்கு தெரிகிறது அரசே.
ஆமா. ம்.
என்று சொல்லி தர்மராஜன் பொய்யை சொன்னால் பொருந்தும்படியாக சொல்லி முடித்தார்.
அம்மா, சரி
பார்த்தார் இந்த பிராணராஜன்.
சரி, என்ன?
ஐயா கங்கப்பட்டரை, நாங்கள் சொல்வதும் சரிதான். நீ ஒரு நல்ல ஒரு சிந்தனை உடையவர்.
ஆமா,
ஆகையினால் அவருடைய கிரீடத்தை எடுத்து உங்கள்
சரி.
அம்மா, சரி சரி,
தலையில் வைத்திருக்கின்றார்கள். மிக்க மகிழ்ச்சி. தாங்களுக்கு உயிருள்ள காலம் வரை என்னுடைய அருகாமையிலே இருக்கலாம், எங்கும் போக வேண்டாம்.
அதுபோல் சரி, மகிழ்ச்சி அரசே.
ஒரு கையெழுத்து போடுங்க.
சரி சரி அம்மா, அதனால கையெழுத்து
அரசாங்க வேலை இன்னைக்கு தான் வந்திருக்கு, தெரியணும்ல, பதிவு
ஆமா.
போடணுமா?
இருக்கணும்.
சரி, போட்டாச்சு.
இதுல நாங்க என்ன வேணாலும் எழுதுவோம்.
என்ன
என்ன வேணாலும் எழுதிட்டு போங்க. என்ன எழுதி என்ன செய்ய முடியும்?
ஆமா, இவனுக்கு 10 ஏக்கர்ல இடம் இருக்கு பாரு, எழுதுறதுக்கு.
அம்மா, ஒன்றும் பண்ண முடியாது.
கார் இருக்கு, வீடு இருக்கு.
சரி, ஒன்றும்
சரி.
காரு கூட அவன் பேர்ல இருக்காது, பொண்டாட்டி பேர்ல தான் இருக்கும்.
எதுவுமே எதுவுமே என் பேர்ல கிடையாது.
10 ரூபா கூட பாக்கெட்ல செக் பண்ணி பாரு, 10 ரூபா கூட இருக்காது.
சரி, ஆஹா, ஒண்ணுமே இருக்குது.
ஆமா.
இதுதான் 100க்கு 100 உண்மை.
கனவு இல்லாமல் வாழ வேண்டும் அம்மா உலகத்தில்.